இயற்கை உணவால் உங்களுக்கு மிகச்சிறந்த ஆரோக்கியம் கிடைக்கும். இயற்கை உணவுகள் உங்களுக்கு உண்மையிலேயே அற்புதங்களை செய்யும். ஆரோக்கியமான உணவு அப்படின்னா அது இயற்கை உணவு தான் பாருங்க. உப்பு காரத்துக்காக நம்ம ஆசைப்பட்டு நிறைய உப்பு போட்டு சாப்பிட்றோம், நிறைய காரம் போட்டு சாப்பிட்றோம், அதுக்கப்புறம் புளிப்பு உணவுகள் நிறைய சாப்பிட்றோம். இதுதான் அதிகம். இந்த மூணுக்காக தான் நம்ம பல வகையான சமையல்களை உருவாக்கி வச்சு உணவினுடைய தன்மையை ரொம்ப பாழாக்குறோம் பாருங்க. பல வகையான இயற்கை உணவுகள் இருக்குது. நம்ம உடம்புல எளிதில் செரிக்கக்கூடிய உணவுகளாக நாம் தேர்ந்தெடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா எப்பயுமே நல்லா இருக்க முடியும். ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மதுரையில் காலையில் ஒன்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் குணமாக்கும் கலைன்னு ஒரு பயிற்சி இருக்குது. எந்த கட்டணமும் கிடையாது. அதன் பிறகு உங்களுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் என்னவெல்லாம் ஃபாலோ பண்ணணுங்கிறத சொல்லி கொடுத்து உங்களை மிகச்சிறந்த நபராக குணப்படுத்தக்கூடிய பயிற்சி, அதில் கலந்துக்கங்க. மனிதன் என்னைக்கு சமையல் செய்ய துவங்கினானோ அன்னையிலிருந்து ஜீரண உறுப்புகளுக்கு தொந்தரவு தர ஆரம்பிச்சிட்டான். உணவு தயாரிப்பதை ஒரு ஆறு வகையில் நம்ம சொல்ல முடியும். அதில் வந்து இயற்கை உணவுகள், அதாவது பகுக்காமல், ஆராயாமல், வெட்டாமல், அதனுடைய தன்மையை கெடுக்காமல் இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே இயற்கை உணவுகள். இப்போ ஆப்பிளை அப்படியே சாப்பிட்றோம்னா அது இயற்கை உணவு பாருங்க. ஒரு காய்கறிகளை அப்படியே சாப்பிட்றோம்னா அது இயற்கை உணவு. அதுக்கடுத்து ரெண்டாவது பதப்படுத்தப்பட்ட உணவுகள், மூன்றாவது உணவு அவித்தல் உணவுகள், அதுக்கு அடுத்தது வேக வைத்தல் உணவுகள், அதுக்கப்புறம் அஞ்சாவது வறுத்தல் உணவுகள், அதுக்கப்புறம் ஆறாவது பொரித்தல் உணவுகள். இந்த உணவுகளை தான் மனிதன் வந்து தேர்ந்தெடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நிறைய சமையல் பண்ணி சாப்பிட்றான் பாருங்க. அப்போ இதெல்லாம் சாப்பிட சாப்பிட உள்ளே இருக்கக்கூடிய லிவர் சிஸ்டம், உங்களுடைய செரிமான சிஸ்டம், உங்களுடைய சிறுகுடல், பெருகுடல், ம அப்புறம் மலம், மலச்சிக்கல் எல்லாம் உண்டாகிறதுக்கெல்லாம் காரணம் இப்படி தப்பு தப்பாக சாப்பிட்றதான். பச்சை காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் கழுவி நாம சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி அதை அப்படியே நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. சுவை தேவை அப்படின்னா லேசாக உப்பு சேர்த்து சேலட் மாதிரி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. மிளகு, சீரகத்தூள், வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டா பொரியல் மாதிரி சாப்பிட்லாம், அல்லது கீர் மாதிரி சாப்பிட்லாம். இப்போ நாம் திருநெல்வேலி அல்வாவிலேருந்து, தோசையிலேருந்து, இட்லிலேருந்து, பொங்கல்லேருந்து எல்லாமே இயற்கை உணவில் தயாரித்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அடுப்பு இல்லாமல் அடுப்பு இல்லாமல் சாம்பார் வைக்கலாம். அதெல்லாம் நீங்கள் நேரடியாக பயிற்சிக்கு வரும் பொழுது உங்களுக்கு அது எல்லாத்தையும் சொல்லி கொடுப்போம். ப்ளஸ் நீங்கள் தினசரி வீட்டில் அதை ஃபாலோ பண்ணி எப்படி குணமாகறதையும் கற்றுக் கொடுப்போம். சில பேருக்கு சமையல் உணவு தான் ரொம்ப பிடிக்குதுங்கிற போது இப்போ அவித்தல் மாதிரியாக இருக்கக்கூடிய பாதி பக்குவப்படுத்தப்பட்ட உணவுகள், அரைவேக்காடு உணவுகள் இதை சொல்லி கொடுத்து உங்களுக்கு குணப்படுத்துவோம்.
இப்போ கேரட்டு, பீட்ரூட்டு, வெள்ளரிக்காய், தக்காளி, தேங்காய், வெங்காயம் இந்த மாதிரியான உணவுகள் எல்லாம் ஈஸியாக பச்சையாக சாப்பிட்லாம் பாருங்கள். இதெல்லாம் இயற்கை உணவுகளுக்குள்ளே வரும். உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இதில் இருக்குது. முக்கியமாக நார்ச்சத்துக்கள் இதில் இருக்கிறதுனால உடம்புல மலச்சிக்கல் அப்படிங்கிறது வரவே வராது. நோய் எதிர்ப்பு சக்தியை மிக அதிகமாக அதிகப்படுத்தி தரக்கூடிய உணவுகள் இது எல்லாமே. நம்ம எந்திரிச்சோன்னா தப்பு தப்பான உணவுகளை காலையிலேருந்து இரவு தூங்குற வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதுவும் உடம்புக்கு இப்போ உப்பு, கசப்பு, புளிப்பு, துவர்ப்பு இது மாதிரியான சுவைகள் கட்டாயம் தேவைதான். அதுக்காக அது உப்பை வந்து அதிகமாக கொட்டி சாப்பிட்றதோ புளிக்குழம்பு சாப்பிட்றதோ அது வந்து நியாயம் இல்லை. இப்போ இயற்கை உணவுகளில் புளிப்பு இல்லையே, இயற்கை உணவுகளில் வந்து காரம் இல்லையே அப்படிலாம் சொல்லுவாங்க. மிளகாத்தூள் போட்டால் தான் காரம்னு யார் சொன்னது? மிளகு சீரகத்தூள் போட்டாலும் காரம்தான். சரி, இப்போ ஆறு சுவைன்னு சொன்னோம். ஆறு சுவைன்னு அது சுவையில் கிடையாது. நீங்கள் வந்து சுவையை வெளியில் தேடி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய உடம்புக்கு தான் ஆறு சுவை தேவை. நாம் இயற்கை உணவு சாப்பிட்டால் நிறைய அறிவியல் ஆராய்ச்சிகள் செஞ்சு மருத்துவர்கள் இன்னைக்கு நிரூபணம் செய்திருக்கிறாங்க. நம்ம சாப்பிடக்கூடிய இயற்கை உணவுகளில் நமக்கு தேவையான சத்துக்களை, நமக்கு தேவையான காரத்தை, புளிப்பை, துவர்ப்பை, உப்புலேருந்து என்ன சத்துக்கள் கிடைக்கணுமோ, உப்புக்களை விட தாது உப்புக்கள் தான் சிறந்த முக்கியம். அந்த தாது உப்பு எல்லா இயற்கை உணவுலையும் இருக்குன்னு இன்னைக்கு நிரூபிக்கப்பட்ட உண்மை. இப்போ இயற்கை உணவுகள்லேருந்து நம்மளுடைய உடம்பு தானாகவே ப்ரொடியூஸ் பண்ணி உருவாக்கிக்கும் அப்படிங்கிறதான் நிஜம். இயற்கை உணவுகளை அப்படியே சாப்பிடாம சில பேர் சுவைக்காக சில மாற்றங்கள் கூட செய்து கொள்ளலாம். இப்போது பால் செரிமானம் உள்ளவங்க என்ன பண்ணலாம்னா, பால் கலந்து இயற்கை உணவு சாப்பிட்றது, தயிர் கலந்து சாப்பிட்றது, மோர் கலந்து சாப்பிட்றது, வெண்ணெய் கலந்து சாப்பிட்றது, அப்படி பண்ணலாம். அது பால் செரிமானம் உள்ள நபர்கள். பொதுவாக நம்ம டயட் முறைகளில் பால் தர்றதில்லை. சிலருக்கு செரிக்கும் அல்லது சிலருக்கு பிடிக்கும், அப்போ சேர்த்துக்கலாம். அதே போல் இப்போ தேங்காய் பால் இருக்குது பாருங்கள், அது சேர்த்து இயற்கை உணவுகள் சாப்பிடலாம். இப்போது ஒரு வாழைப்பழத்தை வெட்டி போட்டு தேங்காய் பூவை துருவி போட்டு அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்து கொஞ்சம் நிலக்கடலை தூள் அதில் தூவி, இல்லைன்னா முந்திரி பருப்பு தூள் அதில் தூவி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இயற்கை உணவு. அதை கொஞ்சம் நமக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட்டோம் பாருங்கள். அதே மாதிரி பனங்கிழங்குல பாயாசம் பண்ண முடியும், பூசணிக்காயில் அல்வா பண்ண முடியும், சமைக்காமலேயே இதெல்லாமே செய்யலாம். ரொம்ப சிறப்பான பரங்கிக்காய் பாயாசம், இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கலாம். முளைக்கட்டிய தானியங்களை எடுத்துக்கலாம். அப்படியே ஊற வச்ச பயிர் சாப்பிடணும்னா முளைக்கட்டி எடுத்துக்கலாம். திராட்சை பழங்களை காய வச்சு பதப்படுத்தி அதை நீங்கள் சாப்பிடலாம். அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழ ஜூஸ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு முடியலைன்னா லைட்டாக லெமன் டீயாக வச்சு நீங்கள் குடிச்சிக்கலாம். இப்படி பாருங்கள், இதெல்லாம் வந்து ட்ரைபல் ஃபுட்டுன்னு சொல்லி காட்டுவாசிகள், பழங்குடியின மக்கள் நல்லா சாப்பிட்டு அவங்க வந்து சுட்டு சாப்பிடுவாங்க. இயற்கையாகவே சுட்டு சாப்பிட சமைச்சு அவங்களும் சாப்பிடுவாங்க. சுட்டு சாப்பிடக்கூடியது, அவித்து சாப்பிடக்கூடிய பழக்கம்லாம் பழங்குடியின மக்கள்கிட்ட, காட்டில் வாழக்கூடிய அல்லது காட்டுக்கு அருகில் வாழக்கூடிய மக்கள்கிட்ட எல்லாம் நல்ல உணவு பழக்க வழக்க முறைகள் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் என்ன வியாதி வருது? ஒரு வியாதியும் கிடையாது. நாம் இன்னைக்கு modern kitchen, modern food, colourful food, கவர்ச்சிகரமான ஃபுட்டு, துரித உணவு, ஃபாஸ்ட் ஃபுட்டு, இப்படி நிறைய உணவுகளுக்குள்ளே போனதுனால தான் நம்ம உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குடல் சிஸ்டம் இருக்குது பாருங்கள், இரைப்பை, கல்லீரல், கணையம் எல்லாமே ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாகுது, ரொம்ப மோசமாக ஃபீல் பண்ணுது. அதனால் நேரடி பயிற்சி வாங்க. ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம்தான். ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியும் விடுமுறை தினம், குடியரசு தினம். செரிமானத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத நல்ல உணவு தான் நமக்கு இயற்கை உணவு அப்படின்னு சொல்கிறோம். சமையல் உணவில் விருப்பம் இருக்கா? வாங்க, உங்களுக்கு குணப்பாடம் சொல்லி கொடுத்து எப்படி சமைக்கணுங்கிறதையும் கற்றுக் கொடுக்குறேன். உறுப்புகள் வந்து ரொம்ப எளிமையாக நோய் எதிர்ப்பு சக்தி திறனோட நல்லா இருக்கணும் நம்மளுடைய உடல் உறுப்புகள். பாருங்க, நெருப்பு மூட்டி செய்யக்கூடிய சமையல்ல அந்த சமையல்னால சிறப்பான உணவுகள் எல்லாமே மோசமாகி போயிடுது. சரி, நெருப்பு மூட்டி சமைக்கிறதுல என்ன உணவு தான் இப்போ சிறப்புன்னு சொல்லுவீங்க? அவித்தல் முறையில் செய்யக்கூடிய உணவுகள் ஓரளவுக்கு பரவாயில்ல பாருங்க. இயற்கை உணவுகள் சாப்பிட்லாம், அல்லது தானியங்களை கொஞ்சம் வேக வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு காய்கறிகளை அந்த தானியங்களை எல்லாம் கொஞ்சம் வேக வச்சு இயற்கை உணவு நம்ம நேரடியாக பச்சையாக சாப்பிட்டோம்னா அது வந்து புடலங்காய் பொரியல் ஆகுது. அந்த புடலங்காயை அவிச்சு அதில் கொஞ்சம் பாசிப்பயிரெல்லாம் கலந்து சாப்பிட்டோம்னா அது அவித்தல் உணவாகுது. ஒரு கேரட்டு, வாழைக்காய் இதெல்லாம் ஒன்றா சேர்த்து போட்டு அவியல் பண்ணுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு அவியல் பண்ணுவாங்க. நல்ல தேங்காய் பால்லாம் நிறைய அரைச்சி ஊற்றி அவியல் பண்ணுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இட்லி வந்து செரிமானத்துக்கு உகந்த உணவாக? அதிகமாக புளிச்சிச்சுன்னா அது கெட்ட உணவாக மாறிடும். ஏதோ கொஞ்சம் புளிச்சு லைட்டாக புளிச்சிருந்துச்சுன்னா இட்லி ஒரு நல்ல உணவு தான். அதாவது மிகச்சிறந்த உணவுன்னு சொல்ல முடியாது. மற்ற உணவுகள் எடுக்கக்கூடிய கடுமையான மோசமான உணவுகள், ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எடுக்கிறதோ அல்லது ரொம்ப பொரிச்ச உணவு, ரொம்ப தின்பண்டங்கள் அதிகமாக திரும்ப திரும்ப வேக வைக்கப்பட்ட எண்ணெயில் வேக வச்ச தின்பண்டங்களுக்கு அப்படிலாம் ஒப்பிடும் பொழுது இட்லிங்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல. அப்போ தானியங்களை பயன்படுத்தலாம், இட்லியை பயன்படுத்தலாம். ரொம்ப மாவு புளிப்படைஞ்சிருச்சுன்னா அந்த மாவை பயன்படுத்தாமல் விட்டுறலாம். இப்படியெல்லாம் செரிமானத்துக்கு தொந்தரவு இருக்காத ஒரு உணவுகளை பார்த்து தரமுடையதாக தேர்ந்தெடுத்து சாப்பிடணும் பாருங்க. ஹோட்டலில் சாப்பிட்ற பழக்கம் இருந்ததுன்னா வீட்டு முறை உணவகங்களாக தேடி ரொம்ப அவங்க கலர்ஸு, அந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இதெல்லாம் கலக்காத, கெமிக்கல் கலக்காத உணவகங்களை தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. பிறந்த குழந்தைக்கு முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா உருளைக்கிழங்கு அவிச்சு லைட்டாக அப்படி பிசைஞ்சு கொடுப்பாங்க.
அப்புறம் கூழ் கொடுப்பாங்க, கஞ்சி கொடுப்பாங்க, இட்லி கொடுப்பாங்க. இப்படி ஓரளவு நாக்குக்கு சுவையை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தைக்கு ஊட்டுவாங்க. செரிமானத்துக்கும் எளிமையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான். இப்போ செரிமானத்துக்கு எளிமையாக இருக்கும்னு குழந்தைக்கு எப்படி நீங்கள் சாப்பாடு ஆரம்பத்தில் ஊட்டி ஊட்டி வளர்த்தீங்க, அதே மாதிரி தான் உங்களுக்கு எப்பயுமே, நீங்கள் எப்போதுமே குழந்தை தான், எப்போதுமே உங்களுக்கு செரிமானத்துக்கு இலகுவான உணவுகளை தான் நீங்கள் சாப்பிடணும். எல்லா வியாதியும் குணப்படுத்த முடியுமா? ஆமாம், எல்லா வியாதியும் குணப்படுத்த முடியும். எல்லா வியாதியும் குணப்படுத்துறதுக்கு மருந்து மாத்திரையால முடியுமா? மருந்து மாத்திரைகள் உங்கள் வியாதியை பெரிதாக விடாமல் தடுத்து காப்பாற்றும். மருந்து மாத்திரைகள் வியாதியை கண்ட்ரோல் பண்ணும். சில மருத்துவ முறைகள் தான் வியாதியை குணப்படுத்தும். எல்லாரையும் குணப்படுத்துறதுக்கான ஒரு முறை இருக்குன்னா அது உணவு முறை தான். அதுதான் உணவே மருந்துன்னு சொன்னாங்க. உணவு வகைகளில் சுவைக்காக செயற்கை சுவையூட்டிகளை, செயற்கை பொருட்களை அதிகமாக என்னைக்கு சேர்க்க ஆரம்பிச்சோமோ, என்னைக்கு அதிகமாக வேக வைக்க ஆரம்பிச்சோமோ, எப்போ மசாலா பொருட்கள் அதிகமாக சேர்க்க ஆரம்பிச்சோமோ, உப்புக்கும் காரத்துக்கும் வாசனைக்காகவும் எப்போ ஆசைப்பட ஆரம்பிச்சோமோ அன்னைக்கு தான் உணவு கெட்டுச்சு. உணவு கெட்டு அது குடலுக்கு போணுச்சு, அந்த குடல் கெட்டுச்சு, குடல் கெட்டு உடல் கெட்டுச்சு. மொத்த டோட்டல் டைஜஷன் சிஸ்டமும் எல்லாமே கொலாப்ஸ் ஆகி வாழ்க்கையே சிக்கலாகி மூச்சு தொந்தரவு, வயிற்று கோளாறுகள், கல்லீரல்ல பிரச்சனை, ஃபேட்டி லிவர் உண்டாகிறது, என்னென்னமோ கோளாறுகள் சொல்றீங்க. நிறைய மருத்துவ ஆய்வு அறிக்கைகளில் ஏகப்பட்ட கோளாறுகள் சொல்றீங்க. தலைவலியிலேருந்து ஆஸ்துமாவிலேருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் சொல்றீங்க. நீங்கள் இயற்கை உணவுகள் அல்லது பாதி பக்குவப்படுத்தப்பட்ட உணவுகள், சமையல் உணவுகளில் சீர்திருத்தப்பட்ட சமையல் உணவுகள் இப்படி தேர்ந்தெடுத்து நீங்கள் சரியாக சாப்பிட்டீங்க அப்படின்னா, ஒரு டயட் சிஸ்டம் உள்ள வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குணமாகும். அப்படி குணப்படுத்தக்கூடிய பயிற்சியாகத்தான் ஜனவரி இருபத்தி ஏழு பயிற்சி குணமாக்கும் கலை அப்படிங்கிற தலைப்பில் பயிற்சி இருக்கு. வந்து குடும்பத்தோட கலந்துக்கங்க. நேரடியாக பயிற்சிக்கு வரக்கூடியவங்க முன்பதிவு செய்துட்டு வாங்க. ரொம்ப நன்மையான உணர்வுகளை நீங்கள் பெற முடியும். ஆகச் சிறப்பான அதிசிறந்த சக்திகளை நீங்கள் பெற முடியும். மிகச்சிறந்த ஆன்மீகத்தை போதிக்கக்கூடிய பயிற்சியாகவும் இது இருக்கும். உங்களுடைய உடலில் என்ன வியாதிகள் இருந்தாலும் இதுவரைக்கும் நீங்கள் மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, அதை நீங்கள் இப்போதைக்கு நிறுத்த வேண்டியதில்லை. புத்திசாலித்தனம் என்ன அப்படின்னா, என்றைக்கு வியாதி குணமாகுதோ அன்றைக்கு மருந்து நம்ம நிறுத்தணும். அதுதான் புத்திசாலித்தனம். வாழ்நாள் முழுவதும் மருந்து எடுக்கிறது புத்திசாலித்தனம் கிடையாது. வியாதியை உடம்புல வச்சுக்கிட்டே இருக்கிறது புத்திசாலித்தனம் கிடையாது. வியாதியை குணப்படுத்தணும், உடம்ப இரும்பு கோட்டை மாதிரி மாற்றணும், மிகச்சிறப்பான உடம்பா நம்ம மாற்றணும். அதுக்கு உணவுகளும் சில சில பயிற்சிகளும், எளிய நடைப்பயிற்சிகளோ மூச்சு பயிற்சிகளோ யோக பயிற்சிகளோ அது அனைத்துமே உதவி செய்யும். இது எல்லாமே நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். நான் உங்களுக்கு மருத்துவ பாடம் சொல்ல போகிறது கிடையாது. உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறதெல்லாம் வாழ்வியல் முறை, நடைமுறை, டே டு லைஃப்பில் தினசரி நீங்கள் என்னவெல்லாம் செய்தால் நீங்கள் வாழ்க்கையில் நல்லா இருக்கலாம் அப்படின்னு குணப்படுத்த போகிறோம்.
குணப்படுத்துறேன்னா அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா கடந்த பத்து ஆண்டுகளாக, அதாவது நம்பிக்கை வரலன்னா சொல்கிறேன் உங்களுக்கு, கடந்த பத்து ஆண்டுகளாக நம்ம யூடியூப் சேனலில் பாருங்கள், யூடியூப்பில் பாருங்கள், க்யூரபிள் பர்சன் அப்படின்னு சொல்லி தனியாக லிஸ்ட்டு போட்டு அதில் ஒரு ஐநூறு அறநூறு வீடியோக்கு மேலே தனியாகவே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் குணமானவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு. போன ஆண்டு பயிற்சிகளெல்லாம் ரொம்ப குறைச்சி பண்ணியிருந்தோம். அதுக்கு முன்னே ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் பயிற்சிகளை குறைச்சிருந்தோம். இப்போ இந்த ஆண்டு உங்களுக்கு பயிற்சிகள் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பயிற்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும், குணம் ஆகும். வாங்க, பயிற்சி பெறுங்க, நன்மைகள் நடக்கட்டும். இந்த தகவலை மற்றவங்களுக்கு சொல்லுங்க. நீங்கள் சிலர் வந்து இந்த தகவல் தெரியாமல் இருக்கிறாங்க, நம்ம சொன்னா தான் தெரியும்.